Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் பார்த்தீங்கன்னா Africa வில் Nigeria வில் இருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா haha chutty Harishோட யூடியூப் சேனல். எங்கள் வீட்டோட ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லாமே பாருங்கள், ஒரே ஷீட் வீடு மாதிரி தான் இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டுக்குள்ளார போனதுமே ஒரு பலாப்பழத்தை பார்த்துருப்பீங்க. அப்படிங்க பாருங்கள், இவர் School கிளம்புறது இல்லாத போய் ஒளிஞ்சிட்ருக்காரு கதவு பின்னாடி. சரி, இவர் கிளம்புறதுக்குள்ளே நம்ம போயிட்டு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் பண்ணிடணுன்ட்டு நான் வந்து ஸ்வீட் சப்பாத்தி செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்பம் செஞ்சுருந்தேன். என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி வந்து இந்த ஆப்பம் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருந்தது. ஆனால் கொஞ்சம் வரலை. நான் கொஞ்சம் போயிட்டு அவன் எங்கே இருக்கான் அதெல்லாம் போய் பார்த்துட்டு வர்றதுக்குள்ளே கொஞ்சம் ஆப்பம் வந்து பிச்சுக்கிட்டு வந்துடுது. இருந்தாலும் சாஃப்டாக நல்லா இருந்துச்சுங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்திங்கன்னா கொழுக்கட்டெல்லாம் செய்யணுங்க. அதில் வேறு டிசைன் வச்சு செய்யணும், உருட்டி செய்யணும். அது மாதிரி குட்டி குட்டியாக செஞ்சால் தான் அவங்களும் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. அப்புறம் தேங்காய் பால் செஞ்சு வச்சுருந்தேன். அப்புறம் சளி வேறு பிடிச்சிருந்ததுங்களா. எப்பயுமே நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுப்போம் தெரியுங்களா. தலை குளிச்சோன்னா குழந்தைங்களுக்கு வந்து வெத்தலை துளசி இதெல்லாம் போட்டு நம்ம செஞ்சு கொடுப்போங்களா, அது மாதிரி செஞ்சுருக்கேன். இவர் பாத் பார்த்திங்கன்னா குளிக்க கூப்பிட்டிங்கன்னா இவர் என்ன பண்ணிகிட்ருக்காரு பாருங்கள். இவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து பேபி க்ரீம் வந்து தடவிட்டுருக்காரு. சரி, குழந்தைங்க விளையாடட்டும், காலையில் அவங்களோட மைண்டுக்கு நம்ம விட்டுடணும்.
வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்கூலில் வந்துட்டு நைன் தேர்ட்டிக்கு தாங்க School. அதனால் வந்துட்டு
குயிக்காகவே எழுந்திருக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் லேட்டாக எழுந்திருக்கலாம். ஆனால் இவர் பார்த்திங்கன்னா கரெக்டாக எழுந்துருவார். செவன் செவன் தேர்ட்டிக்கெலாம் எழுந்துருவார். நம்ம வந்து கொஞ்ச நேரம் தூங்குப்பா அப்படின்னு சொன்னாலும் தூங்க மாட்டான், ஏன்னா குயிக்காக எழுந்துருவார். அப்புறம் என்னென்ன பொருள் வந்து நம்ம கொடுத்துருக்கோன்னு அவருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடணும். இதெல்லாம் கொடுத்துருக்கேன், கொழுக்கட்டை கொடுத்துருக்கேன், முறுக்கு கொடுத்துருக்கேன், இதுமாதிரி ஸ்வீட் சப்பாத்தி கொடுத்துருக்கேன், எல்லாத்தையும் சொல்லிவிட்டு நம்ம வந்து பேக்கில் எடுத்து வச்சிடணும். அப்போ தான் வந்து அந்த குழந்தைங்க வந்து அம்மா இதெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சு எடுத்து சாப்பிடுவாங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்லியிருந்தேன், அதுவும் ஓகேன்னு சொல்லிட்டாரு. இப்போ நான் வந்து அவருக்கு வந்து ட்ரெஸ் கோடு எடுக்கிறதுக்காக நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க மெசேஜில். ஒன்று வந்து ஒயிட் கலர், அப்படி இல்லைன்னா ரெட் கலர் இது வந்து போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா காதலர் தினம் இல்லைங்களா, அதனால் சின்ன வயசு ப பிள்ளைங்களுக்கும் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூல்லையுமே எல்லா செலிப்ரேஷனும் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள், இப்போ ரெண்டு சட்டை எடுத்து வச்சிருக்காரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒயிட் வந்து சரியாக கிடைக்கல, அதில் லைட்டாக பார்த்தீங்கன்னா க்ரே மிக்ஸ் ஆகிருந்துச்சு. அவர் என்ன பண்ணுறது, ரெட்டு போடுனா ரெட்டு போட மாட்டேங்கிறாரு. இவங்களை காலையில் சமாதானம் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடுங்க. அந்த நாள் எப்படியோ அது வந்து அந்த ஒயிட்டை சூஸ் பண்ணிட்டாரு. ஒயிட் அண்ட் கிரேவை ஹாப்பியாக வந்து எடுத்து வந்து வச்சுருக்காரு. இப்போ குளிக்க அவர் ரெடி ஆகிடுவார். குழந்தைங்களுக்கு பிடிச்ச கலர் கிடச்சோடனே அவங்க ஹாப்பியாகவும் இருப்பாங்க. எல்லா வேலையும் சொல்கிற வேலையெல்லாம் கரெக்டாக வந்து செஞ்சுருவாங்க. சரிப்பா வந்து குளிக்கலாம் அப்படின்னா ஓகேம்மா அப்படின்ட்டு வந்துட்டு ஒரு ஹாப்பியான மைண்டில் இருக்கார். இந்த டைமில் போய் நம்மள அவரை வந்து குளிப்பாட்டி ரெடி பண்ணிட்டு வந்துட வேண்டியதாங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஃபுட்டு, வாட்டர், இது பாட்டில் எல்லாத்தையும் எடுத்து வைக்கும்போது முன்னாடி ஒரு ஒரு தடவை காட்டிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வைக்கணும்னு சொல்லுவான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையுமே அவன்கிட்ட காட்டிட்டேன், இதெல்லாம் வச்சுருக்கேன், நீங்கள் சாப்பிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே நீங்கள் ஷேர் பண்ணி சாப்பிட்ணுன்னா ஓகே மாமி அப்படின்னு சொல்லிடுவார். அப்புறம் வந்து இது எடுத்து வைக்கிறதுக்கெலாம் அவன் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவான். வீட்டில் அந்த பேக்கெல்லாம் திறந்து விடு அப்படின்னு எல்லாமே செய்வார் அவர். அதெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக செய்வார் இந்த மாதிரி வே வேலைலாம். இந்த சின்ன குழந்தைகள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் சாப்பிட்டுட்டு School ட்ரெஸ்லாம் போட்டுட்டு இவர் கிளம்பிட்டார். ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டார். அவங்க அப்பாவும் அவங்க ஆஃபீஸ்க்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ போயிட்டு அவர் வந்து இது நைன் தேர்ட்டிக்கு ஸ்கூலுக்கு போனார்னா டுவெல் தேர்ட்டிக்கு தான் வந்து விடுவாங்க. அப்போ நான் போய் பிக் பண்ணிவிட்டு வந்துடுவேன் இவரை. இப்போ இவர் வந்து அவங்க அப்பா வந்து அவங்க ட்ராப் பண்ணிவிடுவாங்க, நான் பிக் பண்ணுறது நான் போய் பிக் பண்ணிவிடுவேன். இப்போ அவர் ஸ்கூலுக்கு பாய்லாம் சொல்லிட்டு அவர் ஹாப்பியாக போயிட்டு வராரு. எப்படி அவர் என்ஜாய் பண்ணுறாங்கன்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் என்கிட்ட சொல்லுவாங்க அவர். எல்லா குழந்தைங்களும் இப்படி தான் இருப்பாங்களா என்னன்னு தெரியல. எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டாய் வந்து எடுத்துகிட்டு போயிடுவார் ஸ்கூலுக்கு. அதை வந்து எல்லாருக்கிட்டையும் காட்டிட்டு அப்புறம் எடுத்துகிட்டு வருவான். இதுமாரி தான் உங்களோட குழந்தைங்களும் இருப்பாங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து பார்த்திங்கன்னா டுவெல் தேர்ட்டி ஆகிடுச்சு. நானும் வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நானும் கிளம்பிட்டு இருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம டுவெல் தேர்ட்டினா டுவெல் தேர்ட்டி தான் போய் பிக் பண்ணணும்னு கிடையாதுங்க. கொஞ்சம் நம்ம லேட்டாகவும் போய் பிக் பண்ணலாம். ஏன்னா வந்து School முடிகிற டைமே பெரிய ஸ்கூலுக்குலாம் வந்துட்டு சாரி பெரிய கிளாஸ்க்கெலாம் வந்துட்டு ஒன் தேர்ட்டி முடியும். அதனால் கொஞ்சம் நான் லேட்டாகவே போவேன். ஏன்னா கொஞ்சம் நேரம் விளையாடட்டுமே, வீட்டில் வந்தாலும் இங்கே தனியாக தான் இருப்பான், ரொம்ப போரிங்காக இருக்கும். எல்லாம் வாட்ச் டிவி மட்டும்தான் பார்த்துட்ருப்பான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் மிஸ் எல்லாம் ரொம்ப தெரிஞ்சவங்க, அதனால் கொஞ்சம் லேட்டாகவே கொஞ்சம் கூட்டிகிட்டு வருவேன். ஒரு ஃபிஃப்டீன் நிமிட்ஸ் கொஞ்சம் லேட்டாகவே கூட்டிகிட்டு வருவேன். இதுதான் பார்த்திங்கன்னா எங்களோட ஸ்ட்ரீட்டுங்க. இது இந்த ஸ்ட்ரீட் எப்படி இருக்கும்னா ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டுக்கும் இந்த சைடும் பெரிய கேட்டு போட்டிருப்பாங்க, இந்த சைடும் பெரிய கேட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் வந்து இந்த கேட்டில் பார்த்திங்கன்னா இந்த பக்கமும் செக்யூரிட்டி இருப்பாங்க, அந்த பக்கமும் செக்யூரிட்டி இருப்பாங்க. எப்படி இருந்தாலும் சரிங்க, ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா School எதிர்க்க பார்த்திங்கன்னா பாலக்கீரை கிடச்சிருந்தது, அதையும் அப்படியே வாங்கின்னு வந்துட்டேன். ஒரு பேக்கெட் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் நேரா. இவரும் ஹாப்பியாக வந்துட்டார் ஸ்கூல்லேருந்து. ஸோ அவங்க அவங்களோட நானிக்கு வந்துட்டு ஹாப்பி Valentine's Day சொல்லிவிட்டு எப்படிப்பா போச்சு School எப்படி போச்சு நான் கேட்டுகிட்டே வருவேன், அவனும் பதில் சொல்லிக்கிட்டே வருவார். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த விண்டோ சைடில் அந்த வா தண்ணி வருது பார்த்தீங்களா, அந்த ஏசியோட வாட்டர் வருது, அந்த இடத்த வந்து கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு வருவார் எப்படியா இருந்தாலும். அப்புறம் ரெகுலராக வந்து அவனோட பேக்கை எடுத்துகிட்டு போவார். அதை கொஞ்சம் மறந்துட்டார் இன்றைக்கி. ஒரு ஸ்மைல் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டுருக்காரு பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே அந்த விண்டோ சைடில் போனாலே நின்றுட்டு அந்த அவங்க மிஸ் அங்கே இருப்பாங்க, ஹாய் ஹாய்ன்னு சொல்லிட்டு வருவார். இப்போ எனக்கு என்ன செய்கிறாரா என்னான்னு தெரியல பார்க்கும்.
அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக ஒரு டான்ஸ் வேறு ஆடிட்டார். ஆடிட்டு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா நான் சொன்ன மாதிரியே பாருங்கள், அவங்க ஃப்ரெண்ட்ஸு அவங்க டீச்சர்ஸ்லாம் இருப்பாங்க. ஒரு ஹாய் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே குட்டி அங்கே ப்ளே கிரவுண்ட் இருக்குங்க, அந்த இடத்த வந்துட்டு கண்டிப்பாக விளையாடிட்டு வருவான் பாருங்கள். மனசே வரல ஸ்கூல்லேருந்து வாப்பா வீட்டுக்கு போகலான்னு சொன்னாலும் கேட்காம பாருங்கள் அங்கே இங்கே நின்றுட்டுருக்காரு. சரி நான் தான் கூப்பிட்டேன், டேடிக்கு வந்து லஞ்செலாம் கொடுக்கணும், வாங்க வீட்டுக்கு போகலான்னு திரும்பி திரும்பி போய் பார்த்துட்டு வர்றாரு பாருங்கள். ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே உட்காந்துட்டு இருப்பாங்க, சின்ன குழந்தைங்க தானே, அவங்களுக்கு மனசு வராது. ஏன்னா வீட்டில் வந்தாலும் ரொம்ப போரிங்காக இருக்கும். அதனால் வந்துட்டு இவர் வந்து இங்கே ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அப்புறம் இங்கே பார்த்தா எங்கள் குட்டியே ப்ளே கிரவுண்ட் இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் இவர் வந்து விளையாடிட்டு தான் போவாருங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாச்சும் விளையாடிட்டு தான் நாங்கள் வீட்டுக்கே போவோம். எப்பயுமே வந்தோன்னா இவர் சின்ன குழந்தைகிட்டலாம் நம்ம பார்த்து கரெக்டாக பேசணுங்க. நம்ம என்ன சொன்னாலும் அவங்க வந்து அது மாதிரி அவங்க செய்வாங்க. நான் ஒரு தடவை தாங்க சொன்ன மாதிரி ஷூலாம் அவுத்து வச்சுட்டு விளையாடுப்பா, மற்ற பிள்ளைங்களாம் விளையாடுவாங்க, அதில் ஷூலாம் படும் அப்படின்னு சொன்னால், அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக இதேமாரி தாங்க அவுத்து வச்சுட்டு அது லைனாக அடுக்கி வச்சுட்டு தான் விளையாடுவார். பாருங்கள் அவரோட வேலையை அவர் கடமையை கரெக்டாக செய்வாருங்க. இந்த ஒரு விஷயத்தில் அவர் வந்து பர்ஃபெக்டாக இருப்பாருங்க. பத்து நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரே விளையாட்டுங்க. அப்புறம் பிள்ளைங்கள்லாம் வர வர விளையாடிட்டே இருப்பாங்க. டைம் வேறு ஆகுது. நான் வந்து கூட்டின்னு வந்துட்டேன். கூட்டு வந்தவொடனே ஒரே தண்ணி தாகம், நல்லா தண்ணி குடிக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா Nigeria வில் பார்த்தீங்கன்னா பயங்கர வெயிலுங்க, தாங்கவே முடியல, அவ்வளோ வெயில் அடிக்குது. இப்போ இவரே என்ன சொல்கிறாருன்னா ஸோ ஹாட் ஸோ ஹாட்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா காரில் வேறு இப்போ ஏசி வேறு work ஆகலை, அது வந்துட்டு அதனால் இன்னும் கொஞ்சம் அது கஷ்டமாக இருக்குது. அந்த அவரும் வந்து அந்த டிரைவர் அங்கிள் பார்த்து பார்த்தீங்கன்னா அவர் சிரிப்பார். இவன் வந்து சொல்கிறதுக்கெல்லாம் அவர் வந்து என்ன இவன் இப்படி பேசுகிறான் அப்படின்ட்டு அவர் வந்து கொஞ்சம் லைட்டாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவனுக்கு தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து இந்த ஊரில் பயங்கரமான வெயிலுங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பனிலாம் பெய்யுதுன்னு சொல்கிறாங்க, ஆசையாக இருக்குது. இந்த ஊர்லலாம் அப்படி கிடையவே கிடையாதுங்க. பனியும் பெய்யாது, ஒன்றும் பெய்யாது. இங்கே பார்த்தீங்கன்னா வெறியும் வெயில் தாங்க அதிகம், பயங்கர வெயிலுங்க சொல்லலாம், தாங்க முடியாது. அது வேறு இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஷீட்டாக இருக்கும், ஷீட் ஹவுஸாக இருக்குமா, இன்னும் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மேல் வீடுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த டவுன் ஃப்ளோரும் மிடிலும் ஓகே, ஆனால் வந்து மேல் வீடுலாம் ரொம்ப ஹாட்டாக தாங்க இருக்கும். ஏன்னா இவனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸோ ஹாட் ஸோ ஹாட் சொல்லிக்கிட்டே இருக்கார். சரி வீட்டுக்கு போயிட்டு நான் ஏசி ஆன் பண்ணி விடுறேன்ப்பா அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் it's okay mummy அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கம்முன்னு இருக்கார். இப்போ நாங்களும் வீட்டுக்கு போயிட்டுருக்கோங்க.
நாங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா நைஜீரியன் கவர்மெண்ட் School பிள்ளைங்களும் வந்துட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. இவர் பார்த்திங்கன்னா இந்த பிள்ளைங்கள்லாம் எப்படின்னா இந்தியன் நம்மள மாரி பசங்களை பார்த்தாங்கன்னா ஹாய் நமஸ்தே அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. குழந்தைங்கள விடவே மாட்டாங்க. ஆனால் இறங்கிட்டா அதே தான் வந்து கையெல்லாம் கொடுத்துட்டு போவாங்க, அந்த அளவுக்கு இருப்பாங்க. இவரும் பார்த்திங்கன்னா ஹாய் சொல்லிகிட்டு இருக்காரு பாருங்க. நான் சொன்னதெல்லாம் கையெடுப்பா அப்படின்னு. ஏன்னா இங்கெல்லாம் அப்படிலாம் கையெல்லாம் விட்டு விட்டு பேசக்கூடாது, கார் வந்துட்டு போயிட்டுருக்கோம், அது குழந்தைங்களாம் தெரியாது, நம்ம தான் வந்து இன்ஃபார்ம் பண்ணி வைக்கணும் குழந்தைங்களுக்கு கை விடக்கூடாதுன்னு. ஸோ அந்த விண்டோ கிளாஸ் வந்து ஓப்பனில் இருக்குது, அதுதான் இப்போ வந்து ப்ராப்ளம். காரில் பார்த்தீங்கன்னா ஏசி வந்து work ஆகலைங்க, அதனால தான் வந்துட்டு இந்த விண்டோலாம் வந்து ஓப்பனில் இருக்குது. ஏன்னா குழந்தைங்களை இட்டுட்டு போகும்போது மெயினாக வந்து விண்டோலாம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு தான் இட்டுட்டு போவேன். ஏன்னா எங்களை அவ்வளோ சேஃப்லாம் கிடையாது அதனால். ஆனால் வந்து இது வந்து எங்களோட கார் கிடையாது, கம்பெனியில் வேறு ஒருத்தவங்களோட காரு. எங்களோட கார் பார்த்திங்கன்னா டிரைவர் வந்து வரலை, அதனால் நாங்கள் வந்து இந்த டிரைவர் அங்கிள் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்ட்ரீட்டுக்கே வந்தாச்சு நாங்கள். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீட்டுக்கு செக்யூரிட்டி வச்சுருப்பாங்கங்க. அதே மாதிரி வீட்டுக்கு கார் கண்டிப்பாக இருக்கும். அப்புறம் வீட்டுக்கு மெய்டு கண்டிப்பாக இருப்பாங்க, டிரைவர் இருப்பாங்க. இந்த சலுகைலாம் இந்த ஊரில் கிடைக்குங்க. இது ப்ளஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொஷின் கேட்கலாம், நான் வந்து கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவேன். ஸோ நாங்களும் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. அவங்க அப்பாவுக்கும் நாங்கள்